அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. அப்பா பொய் ஒரு பொய் ரெண்டு பொய் இல்லைங்க, ஓராயிரம் பொய் கூட சொல்லுவாங்க இந்த தங்கமயில் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவங்க அம்மாவும் மகளும் தான். அப்படி அம்மம்மா என்னங்க என்னங்க சொல்கிறது, அஞ்சாமல் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க, நெஞ்சஞ்சாமல் பொய் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? புருஷனையே கோர்த்து விட்றாளே, இன்னமும் பழைய பொய்யை விடு, இப்போவும் பொய் சொல்லிட்டு அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு, சொன்ன பொய்யை அப்படியே முழுசாக சொல்லியிருக்கணும்டி அப்படின்ட்டு இந்த மாதிரி உங்கள் புள்ள என்னையோ பழி போடுறாரு, பணத்தை எங்கள் அப்பா தான் எடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புள்ள நான் வேணுக்குன்னே மாசமாக இருந்தேன்னு சொல்கிறாரு, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்ன கையோட கோமதியும் பாண்டியனும் அப்படிலாம் போகாதம்மா, ஏற்கனவே மீனாவும் அவங்க புருஷனும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை பிடிச்சி காட்டு காட்டு கத்துறாங்க. சரவணன் மேலே அப்படி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருந்த பாண்டியன் சரவணனை குற்ற உணர்வாக்கி வச்சுட்டாரு. அப்படி குற்றவாளி கூண்டில் நிற்க வச்ச மாதிரி கேள்வி கேட்க அடுத்து போய் உள்ளுக்குள்ள போய் செம்ம டோஸ் விட்றாங்க. உன்னால் பாத்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ வேணா தப்பிச்சிருக்கலாம் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாரு. உண்மையிலே சரவணனை வந்து பாவம் தான் சொல்லணும் இன்னைக்கு. அதை விட பாவம் பழனிங்க. மறுபடியும் பாருங்களேன், சரவணன் அப்படி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா தான் எடுத்துட்டேன்னு சொல்கிறாருன்ட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ட்டு பழனியை திட்டிட்டு போகிறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஆலமரம் விழுதுகளை அப்படியே இறுக்கி இழுத்து கட்டி வச்சது மாதிரி குடும்பத்தை கட்டி காத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு வந்தாங்க. இப்போ ஒவ்வொரு சுள்ளியாக கலண்டுக்கிட்டு போகிறது மாதிரி போயிட்டு இருக்காங்க. அடுத்து கண்டிப்பாக பழனி போகத்தான் போகிறாங்க. 30 வருஷமாக பொத்தி பொத்தி மச்சான் மச்சான்னு 2 பேர் இருந்தாங்க. மச்சானை விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி பார்த்துக்கிட்டாங்க. 3 நாளில் பார்த்தீங்கன்னா முகத்தை காமிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. மகாநதியில் கங்காவை அப்படி கெட்டவளா காமிக்கிற மாதிரி இங்கேயும் கெட்டவளா காமிக்கிறாங்க. ஏன்னு தெரியல. பார்த்தா சுகன்யா வந்து செம்ம கடுப்பாக ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்குது பழனிக்கிட்ட. இத்தனை நாள் வரைக்கும் தான் கூட இருந்த ஒரு மனுஷனை பற்றி இந்த பாண்டியனுக்கு தெரியாதாங்க. பழனி எப்படிப்பட்டவன், அவன் மனசு எப்படி, அவன் கையை சுத்தம் எப்படி அப்படிங்கிறது தெரிய வேணாம். கோமதியும் டே நீ எதுவும் பேசாதடா, இப்படிலாம் ஓரளவுக்கு புருஷனுக்கு மரியாதை பயம் எல்லாம் வையி, ஆனால் நேர்மை நீதினு ஒன்று இருக்கு இல்லைங்க, அப்படியே சரி விடுறா அப்படின்னு சொல்லலாமா? பாவங்க பழனி இடத்துல இருந்தால் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு அவங்க அன்னைங்களே தேவையில்ல, அவங்களும் திட்டு கஞ்சி தான் ஊற்றுவாங்க. இருந்தாலும் எனக்கு என்னமோ டூ மச்சாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தா அதை விட தங்கமயிலு ரொம்ப தாங்க ஓவராக பண்ணுது. அட்டே அப்பா சரியான வில்லங்கிதமோ, நான் கூட பாவம்னு நினச்சேன். இப்போ கடையில் போய் உட்காந்துட்டு இங்கே பாருமா அப்பா வர வேணான்னு சொல்லுன்னு சொன்னால் அதெல்லாம் சும்மா இருடி, அதான் மாப்பிள்ளைய பற்றி நீ புரணி போட்டு இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இன்னைக்கு ஏதோ தப்பிச்சிட்டேன், நாளைக்கு என்னையே நம்ப மாட்டாமா, அப்புறம் புள்ள சொல்கிறத கேட்டான்னா நீ அப்பாவெல்லாம் வர வேணான்னு சொல்லு, இல்லைன்னா காசு எடுக்க வேணான்னு சொல்லு, நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அனுப்பி வச்சுருவாங்க. அப்படியே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அப்படியே பார்க்குறாரு. கல்லாவில் உட்கார போக, இங்கே பாருப்பா நீ கல்லாலாம் உட்காந்து பணத்தை எடுக்காதப்பா, ஓ இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, மொபைலை வச்சு விட்டு அங்கேருந்து சரவணன் கிளம்பிடுறாங்க.
எப்பா நீ இந்த மாதிரிலாம் எடுக்காதப்பா, நீ எடுத்துட்டு நான் மாட்டிக்கிட்டேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா பண்ணுற? ஆமாம் நல்ல வேளை நீ பண்ண தப்புக்கு பழனி சித்தப்பா பாவம் மாட்டிக்கிட்டார் தெரியுமா, நானும் அப்படியே எங்கள் அப்பாவை சொல்கிறேன்னு அழுது நடிச்சிட்டேன், ஏன்பா இதெல்லாம் இப்படி பண்ணுற, அடி பாவிங்களா இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னைக்கு ஒரு 500 தான் எடுக்கிறேன், ரொம்ப எடுக்கல, சீட்டு கட்டணும்னு அம்மா கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துறாரு, ஆட்டையை போட்டுறாரு. அப்படியே ஐயோ ஐயோ நான் அழுகுது அப்பா இதோட கடைசி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா அவங்க போனதுக்கப்புறம் இவர் வந்துடுறாரு. சரவணன் வந்துட்டு மொபைலை பார்க்குறாங்க, நல்லா மாட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வர்றாரு. வந்ததுக்கப்புறம் அப்பா நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இங்கே தங்கமயில அவங்க அப்பா பண்ணுற அராஜகம் கூடப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறேன், இந்த மொபைலை பாருங்க அப்படிங்கிறாங்க. மொபைலை பார்த்து ஆடி போகிறாங்க. பேசாமல் இருடா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிறாங்க. ஒரு டீ குடிச்சிட்டு வராரு. தங்கமயில அங்கிட்டு வெளில போனாலும் வருது. வந்தோன்னே ஏப்பா கணக்கு மறுபடியும் குறையுதே, என்ன பண்ணுறது, யார் எடுத்தா அப்படின்னு கேட்க, தெரியலேங்க பழனி தான் இப்போ வந்துட்டு போனாரு அப்படின்னு சொல்ல பழனி வெளியிலே நின்றுட்டு அதுவும் வந்த கையோட நான் ஜாமான்லாம் போட்டு வச்சிருந்தேன், டெலிவரிக்காண்டி வாங்கிட்டு போயிட்டாங்க மாமா. ரொம்ப பேசக்கூடாது, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லிட்டா நீங்க தப்பிச்சிங்க அப்படிங்கல. என்ன எங்க அப்பாவை சொல்றீங்க மாமா, பாருங்க மாமா எங்க அப்பாவே அவர் சொல்றாரு அப்படிங்கல. அடச்சி வாய மூடு அப்படிங்கிறாரு. ஆடி போறாங்க. இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை காமிக்கிறாங்க. நாங்க இல்லை இல்லைன்னு எவ்வளோ அடிச்சு சொன்னாலும் வீடியோ வந்து பக்காவா இருக்குது. பார்த்துட்டு ஆடி போறாங்க. அடைச்ச நீலாம் என்னையா சம்மந்தி, பாவம் என் மச்சனை என் காலுக்குள்ளே இருந்தேன், அவனை போய் நான் சந்தேகப்பட்டனே, பாவம் சம்மந்தி கடைக்கு ஒருத்தன் வேலைக்கு வரனா எவ்வளோ போகிறாங்க வீட்டுக்கு. என்ன வந்திருக்கீங்க, என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க, கடையிலேருந்து ஆட்டையை போட்டு வந்தீங்களா அப்படின்னு அவங்க பொண்டாட்டி கேட்க, கிழிச்சிங்க நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா போச்சா நல்ல கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தேன் கெடுத்துட்டீங்களா அப்படின்னு, இனி அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரியாக போக விடுறி அட்டே அப்பா பாக்கிய மாதிரி ஒரு ஆள் இருக்கவே முடியாதுங்க. எது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அப்படியே அப்படின்னு தூர் வாரிட்டு போயிட்டே இருக்குதுங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் கையும் களவுமா ஒரு நாள் பல நாள் திருட மாட்ட தான் போகிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.